பதினைந்தாவது நாள் பயிற்சி. உங்களுடைய உறவுகளை மாயாஜாலமா குணப்படுத்துங்க. நீங்க ஒரு பிரச்சனையான உறவுல இருந்தாலோ அல்லது உங்களுடைய உறவு முறிஞ்சிருந்தாலோ அல்லது ஒரு உடைந்து போன இதயத்தோட நீங்க ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலோ, ஏதேனும் ஒரு விஷயம் குறித்து யாரோ ஒருத்தர் மேல நீங்க கோபம் கொண்டிருந்தாலோ அல்லது அவங்கள குறை கூறி கொண்டிருந்தாலோ, நன்றி உணர்வின் மூலமா அதை உங்களால மாத்த முடியும். அந்த நபர் உங்கள் கணவராகவோ அல்லது மனைவியாகவோ இருந்தாலும் சரி, அல்லது சகோதரன் சகோதரி, மகன் மகள், நண்பர்கள், மேலதிகாரி, தொழில் ரீதியான வாடிக்கையாளர்கள், சக ஊழியர்கள், அண்டை வீட்டுக்காரர்கள்னு யாரா இருந்தாலும் சரி, நன்றி உணர்வு எந்த ஒரு பிரச்சனையான உறவையும் மாயாஜாலமா மேம்படுத்தும். நாம ஒரு பிரச்சனையான உறவை அல்லது ஒரு உறவுல ஒரு சவாலான சூழ்நிலைய எதிர்கொண்டிருக்கும் போது கிட்டத்தட்ட அனைவருடைய விஷயங்கள்லையும் அடுத்தவங்களை குறித்து நாம சிறிதளவு கூட நன்றிய உணர்வதே இல்லை. மாறா அவங்களோட நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்காக அவங்கள குறை கூறுவதுலதான் நாம மும்முரமா இருப்போம். சரி, அப்படின்னா எல்லளவு நன்றி உணர்வு கூட நமக்கு இல்லை அப்படின்னு தானே அர்த்தம். குறை கூறுறது ஒருபோதுமே ஒரு உறவை மேம்படுத்தாது. அது நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கைய ஒருபோதுமே மேம்படுத்த போறதும் இல்லை. சரி, உண்மையிலேயே நீங்க எவ்வளவு அதிகமா குறை கூறுறீங்க, உங்களுடைய உறவு அவ்வளவு அதிகமா மோசமடையும். உங்களுடைய வாழ்க்கையும் அவ்வளவு அதிகமா மோசமாகும். அது உங்களுடைய தற்போதைய ஒரு உறவா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு கடந்த கால உறவாக இருந்தாலும் சரி, அடுத்தவங்களை குறித்து மோசமான எண்ணங்களை நீங்க உரம் போட்டு வளர்த்துக்கிட்டே இருந்தா நன்றி உணர்வை கடைபிடிக்கிறதன் மூலமா நீங்க அந்த உணர்வுகளை உங்ககிட்ட இருந்து எடுத்துடலாம். அடுத்தவரை பத்தி நீங்க கொண்டிருக்கக்கூடிய மோசமான உணர்வுகளை நீங்க ஏன் களை தெரியணும்? அப்படி குறை கூறுறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? கோபத்தை விடாப்படியா பற்றி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது அடுத்தவங்க மீது எரியக்கூடிய நோக்கத்துல ஒரு சூடான கங்கை கையில் பிடிச்சிருக்கிறத, அதாவது ஒரு கரண்டிய, சூடான கரண்டிய பிடிச்சிருக்கிறத போன்றது. இங்கு சுட்டரிக்கப்படுறது நீங்க தான்.
அடுத்தவங்களை பத்திய மோசமான உணர்வுகள் உங்களுடைய வாழ்க்கைய சுட்டெரிக்கும். ஆனா நன்றி உணர்வு அது எல்லாத்தையுமே மாத்திடும். எடுத்துக்காட்டா உங்களுடைய முன்னாள் கணவர் மூலமா உங்களுக்கு குழந்தைகள் இருந்து அவரோட உங்களுடைய உறவு நல்ல விதமா இல்லை அப்படின்னா உங்களுடைய குழந்தைகளினுடைய முகங்களை பார்த்து உங்களுடைய முன்னாள் கணவர் மட்டும் இல்லை, உங்களுடைய குழந்தைகள் உயிரோடு இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத உணருங்க. ஏன்னா அவர் மூலமாதான் உங்களுக்கு இந்த குழந்தைகள் கிடைச்சிருக்கு. உங்கள் குழந்தைகள் தான் உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய விலை மதிக்க முடியாத பொக்கிஷம். அவங்கள பார்த்து அவங்களுடைய வாழ்க்கைக்காக உங்களுடைய முன்னாள் கணவருக்கு ஒவ்வொரு நாளும் நன்றி செலுத்துங்க. உங்கள் இருவருக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவுல அமைதியையும் ஒரு இணக்கத்தையும் கொண்டு வர்றதோட உங்களுக்கு உங்களுக்கு எடுத்துக்காட்டின் மூலமா நன்றி உணர்வு அப்படிங்கிற வாழ்க்கையில மாபெரும் சாதனத்தை நீங்க உங்க குழந்தைகளுக்கும் கத்து கொடுப்பீங்க. ஒரு உறவு முறிந்து போனது குறித்து உங்கள் இதயம் காயப்பட்டிருந்தாலோ அல்லது துயரத்துல ஆழ்ந்திருந்தாலோ நன்றி உணர்வின் மாயாஜால சக்தியை வச்சுக்கிட்டு உங்களுடைய வேதனைய உங்களால மாத்த முடியும். நன்றி உணர்வு வேறு எந்த ஒரு விஷயத்தையும் விட அதிக வேகமா உங்களுடைய உணர்ச்சி ரீதியான வேதனையை குணமாக்கி உங்களுடைய வாழ்க்கைய மாயாஜாலமா மகிழ்ச்சி மிக்கதா மாற்றும். என்னுடைய பெற்றோருடைய கதை இதற்கான ஒரு கச்சிதமான எடுத்துக்காட்டா இருக்கும். என்னுடைய தாயும் தந்தையும் முதல் பார்வையிலேயே ஒருவரோடு ஒருவர் காதல் வயப்பட்டாங்க. அவங்க சந்தித்த கணத்துல இருந்து ஒரு ஒருவருக்கு ஒருவர் பரஸ்பர நன்றி உணர்வு கொண்டிருந்தாங்க. நான் பார்த்ததிலேயே மிகவும் அற்புதமான திருமண வாழ்க்கை அவங்களுக்கு அமைஞ்சிருந்தது. என் தந்தை இறந்த போது என்னுடைய தாயார் மிகுந்த துயரத்துக்கு ஆளானாங்க. அதை புரிஞ்சு கொள்ளக்கூடிய புரிந்து கொள்ளப்படக்கூடிய ஒண்ணுதான். ஏன்னா பல மாதங்கள் வேதனையுற்ற பிறகு நன்றி உணர்வின் மாயாஜால சக்தியை அவங்க பயன்படுத்த துவங்கினாங்க. தன்னுடைய ஆழமான வேதனைக்கும் துயரத்துக்கும் இடையில தான் நன்றி உணர்வோட இருக்கக்கூடிய விஷயங்களை அவங்க தேடினாங்க. தன்னுடைய கடந்த காலத்துல இருந்து துவங்கி என்னுடைய தந்தையோட அவங்க அனுபவிச்ச மகிழ்ச்சியான அற்புதமான நேரங்களை அவங்க நினைவு கூர்ந்தாங்க. பிறகு அவங்க அடுத்த பெரும் அடியை எடுத்து வச்சாங்க. எதிர்காலத்துல தான் நன்றி உணர்வோட இருக்கத்தக்க விஷயங்களை அவங்க பார்க்க துவங்கினாங்க.
அதை ஒவ்வொன்னா அவங்க பார்த்தாங்க. தான் எப்போதுமே செய்ய விரும்பி இருந்த, ஆனா என் தந்தை உயிரோடு இருந்தப்போ செய்யறதுக்கு நேரம் இல்லாம போன விஷயங்களை அவங்க கண்டுபிடிச்சாங்க. நன்றி உணர்வு என்னும் துணிகர நடவடிக்கையின் மூலமா அவருடைய கனவுகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் அவருடைய வாழ்க்கையில மாயாஜாலமா கொட்ட துவங்கினது. அவருடைய வாழ்க்கை மீண்டும் மகிழ்ச்சியா கொளித்தது. நன்றி உணர்வினுடைய மாயாஜால சக்தி என்னுடைய தாயாருக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுத்தது. இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டிய மாயாஜால செயல்முறை பயிற்சிக்கு நீங்க உங்களுடைய வாழ்க்கையில எரிஞ்சு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூடான கனலை கண்டுபிடிச்சு அத நன்றி உணர்வின் மூலமா பொன்னா மாத்த போறீங்க. நீங்க மேம்படுத்த விரும்பக்கூடிய பிரச்சனையான கடினமான அல்லது முறிந்து போன ஒரு உறவை தேர்ந்தெடுங்க. அந்த நபர் தற்சமயம் உங்க வாழ்க்கையில இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறது ஒரு பொருட்டே கிடையாது. அது ஒரு கடந்த கால உறவா இருந்து அந்த நபர் இப்போ உங்களுடைய வாழ்க்கையில இல்ல அப்படின்னா கூட பரவாயில்ல. ஓரிடத்துல அமர்ந்து நீங்க தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய அந்த நபரை பத்தி நீங்க நன்றி உணர்வு கொள்ளக்கூடிய பத்து விஷயங்களை பட்டியலிடுங்க. அந்த உறவின் ஊடா பின்னோக்கி பார்த்து அந்த நபரை பத்திய சிறந்த விஷயங்கள் அல்லது அந்த உறவுல நீங்க பெற்ற மிகச்சிறந்த விஷயங்களை எழுதுங்க. இதை செய்யறதுக்கு சிறந்த வழி அந்த உறவு சீர்குலைந்து போவதற்கு அல்லது முறிந்து போவதற்கு முன்னாடி விஷயங்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நீங்க சிந்திச்சு பார்க்கிறது தான். அந்த உறவு ஒருபோதுமே நல்ல விதமா இருந்திருக்கவில்லை அப்படின்னாலும் அந்த நபர்கிட்ட இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு நல்ல பண்பு நலன்களை சற்று ஆழமா சிந்திச்சு பாருங்க. ஏன்னா நிச்சயமா அவர்கிட்ட ஏதேனும் ஒரு நல்ல பண்புகள் இருந்தே ஆக வேண்டும். இந்த மாயாஜால செயல்முறை பயிற்சியானது யார் தவறானவங்க அல்லது யார் சரியானவங்க என்பதை பற்றியது அல்ல. யாரோ ஒருத்தர் உங்களுக்கு ஏதோ ஒரு மோசமான காரியத்தை செய்திருப்பதாக நீங்க உணர்ந்தாலும் சரி, அவர் என்ன கூறியிருந்தாலும் சரி, அல்லது ஏதேனும் ஒன்றை அவர் செய்யாம போயிருந்தாலும் சரி, அந்த உறவை மாயாஜாலமா உங்களால குணப்படுத்த முடியும். அந்த உறவை குணப்படுத்துறதுக்கு அந்த நபர் உங்களுக்கு தேவையில்லை. கடினமான உறவுகள் உட்பட ஒவ்வொரு உறவுலையுமே தங்கம் இருக்கு. உங்களுடைய அனைத்து உறவுகள்லையும் உங்களுடைய வாழ்க்கையில செழிப்பை கொண்டு வர்றதுக்கு நீங்க அந்த தங்கத்தை தேடி கண்டுபிடிக்கணும். நீங்க அந்த உறவை ஆழ அகழ்வு செய்து அவர்கிட்ட ஒரு குண்டுமணி தங்கத்தை கண்டுபிடிக்கும் போது அதை எழுதிக்கோங்க. அந்த நபரினுடைய பெயரை குறிப்பிட்டு உங்களுடைய வாக்கியத்தை நன்றி உணர்வோட வெளிப்படுத்துங்க. அவருடைய பெயர், நான் எதுக்காக அவருக்கு நன்றி உணர்வோடு இருக்கிறேன்.
அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. ஸ்டீஃபன், நாம் இருவரும் சேர்ந்து சேர்ந்திருந்த காலத்துக்காக நான் நன்றியுடையவனா இருக்கிறேன். நம்முடைய திருமண உறவு முறிந்த போது நான் ஏராளமானவற்றை கத்துக்கிட்டேன். இன்னைக்கு நான் சற்று கூடுதலான புத்திசாலித்தனத்தோட இருக்கேன். நம்மளுடைய திருமண உறவுல இருந்து நான் கற்றுக்கொண்ட ஏராளமான விஷயங்களை இன்னைக்கு என்னுடைய உறவுகள்ல நான் பயன்படுத்துறேன். ஸ்டீஃபன், நம்முடைய உறவு மேம்படுறதுக்கு நீங்க மேற்கொண்ட முயற்சிகள் அனைத்துக்குமே நான் நன்றி உடையவளா இருக்கிறேன். ஏன்னா பத்து வருஷங்கள் நம்ம சேர்ந்து வாழ்ந்தோம் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் நீங்க நிச்சயமா முயற்சித்திருப்பீங்க அப்படிங்கிறது தான். ஸ்டீஃபன், நம்முடைய குழந்தைகளுக்காக நான் உங்களுக்கு நன்றி கடன்பட்டிருக்கேன். அவர்கள்கிட்ட இருந்து ஒவ்வொரு நாளும் எனக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி நீங்க இல்லாம சாத்தியமாகி இருக்காது. ஸ்டீஃபன், நான் வீட்டுல இருந்து நம்முடைய குழந்தைகளை பார்த்து கொண்ட போது நீங்க கடினமா நீண்ட நேரங்கள் உழைச்சி நம்மளுடைய குடும்பத்தை ஆதரிப்பதற்காக நான் உங்களுக்கு நன்றியுடையவளா இருக்கிறேன். நாங்க அனைவருமே உங்களை சார்ந்து இருந்தது உங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பா இருந்திருக்கும். அதற்காக நான் உங்களுக்கு நன்றி சொல்றேன். ஸ்டீஃபன், நம்முடைய குழந்தைகள் வளர்ந்து வந்த காலத்துல அவர்களோட நான் செலவிட்ட பொன்னான நேரங்களுக்காக நான் உங்களுக்கு நன்றியுடையவளா இருக்கிறேன். நம்முடைய குழந்தைகள் முதன் முதல்ல பேசுறதையும் முதன் முதலா அடியெடுத்து வைத்து நடந்ததையும் பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கல என்பதை நான் அறிவேன். ஸ்டீஃபன், துயரமும் இழப்பும் சேர்ந்த ஒரு கடினமான நேரத்தை நான் அனுபவிச்சப்போ எனக்கு நீங்க ஆதரவா இருந்ததுக்காக நான் உங்களுக்கு நன்றி உடையவளா இருக்கிறேன். ஸ்டீஃபன், நான் நோய்வாய்ப்பட்டிருந்த நேரங்கள்ல என்னையும் குழந்தைகளையும் நீங்க நல்லா கவனிச்சு கொண்டதற்காக நான் நன்றி உடையவளா இருக்கிறேன். ஸ்டீஃபன், நாம் இருவரும் சேர்ந்து செலவிட்ட மிகச்சிறந்த நேரங்களுக்காக நான் உங்களுக்கு நன்றி உடையவளா இருக்கிறேன். ஸ்டீஃபன், நீங்க தொடர்ந்து நம்முடைய குழந்தைகளுக்கு ஒரு தந்தையா இருக்க விரும்புவதற்காக நான் உங்களுக்கு நன்றியுடையவளா இருக்கிறேன். ஸ்டீஃபன், உங்களுடைய ஆதரவிற்கும் நம்முடைய குழந்தைகளோட நீங்க செலவிட விரும்பக்கூடிய நேரத்துக்கும் நான் நன்றியுடையவளா இருக்கிறேன். அவங்க எனக்கு எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு உங்களுக்கும் முக்கியம் அப்படிங்கிறத நான் அறிவேன். இந்த மாதிரி பத்து விஷயங்கள் அடங்கிய உங்களுடைய நன்றி உணர்வு பட்டியலை நீங்க எழுதி முடிக்கும் போது அந்த நபரை பற்றியும் அந்த நபர் உங்களுக்கு உள்ள உறவை பற்றியும் நீங்க நல்ல விதமா உணர்வீங்க. அந்த நபர் குறித்து எந்த விதமான மோசமான உணர்வும் உங்களுக்கு ஏற்படாம இருக்கும் நிலைய எட்டுறதுதான் நீங்க விரும்பக்கூடிய உச்சகட்ட நிலை. ஏன்னா அந்த மோசமான உணர்வுகளால பாதிக்கப்படுவது உங்களுடைய வாழ்க்கைதான். ஒவ்வொரு உறவுமே வெவ்வேறானது. தேவைப்பட்டா அந்த நபர் குறித்து உங்ககிட்ட எந்த விதமான மோசமான உணர்வும் இல்லாத நிலையை எட்டுற வரைக்கும் நீங்க இந்த மாயாஜால செயல்முறை பயிற்சியை பல நாட்கள் தொடர்ந்து செய்து வரலாம். தற்போது இருக்கக்கூடிய ஒரு உறவை மேம்படுத்துவதற்கு நன்றி உணர்வின் மாயாஜால சக்தியை நீங்க பயன்படுத்தி கொண்டிருக்கிறீங்களா?
அப்படின்னா உங்களுடைய கண்களுக்கு முன்னால அந்த உறவு மாயாஜாலமா மாற துவங்குறத நீங்க பாப்பீங்க. நன்றி உணர்வின் மூலமா ஒரு உறவை மாத்துறதுக்கு ஒரு நபர் மட்டுமே போதும். ஆனா நன்றி உணர்வை பயன்படுத்தும் நபர் தான் தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையிலையும் பெரும் பலன்களை பெறுறாங்க. இப்ப நீங்க தொடர்பு கொண்டிராத ஒரு கடந்த கால உறவை நீங்க தேர்ந்தெடுத்தா ஒருவித அமைதியும் மகிழ்ச்சியும் உங்களுக்குள்ள பரவுறத நீங்க உணர்வீங்க. அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய தற்போதைய உறவுகள் மாயாஜாலமா மேம்படுவதையும் நீங்க பாப்பீங்க. எதிர்காலத்துல ஒரு உறவு சவாலானதா மாறினா இந்த மாயாஜால செயல்முறை பயிற்சியை உடனடியா பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைகள் பூதாகாரமா ஆறதுக்கு முன்னாடி நீங்க அதை தடுத்து விடுவீங்க. அதோட அந்த உறவுல நீங்க மாயாஜாலத்தையும் அதிகரிப்பீங்க. இந்த மாயாஜால பயிற்சி பதினைந்தாவது நாள்ல உங்களுடைய உறவுகளை மாயாஜாலமா குணப்படுத்த ஒரு சுருக்கமா நீங்க இதை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ஆசீர்வாதங்களை கணக்கிடுங்க. பத்து ஆசீர்வாதங்களை பட்டியலிடுங்க. நீங்க ஏன் நன்றி உணர்வு கொண்டிருக்கிறீங்க அப்படிங்கிறத எழுதுங்க. அந்த பட்டியலை திரும்பவும் படிச்சு நன்றி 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 அப்படின்னு சொல்லுங்க. அந்த ஆசீர்வாதங்கள் ஒவ்வொன்றும் குறித்தும் உங்களால முடிஞ்ச அளவுக்கு நன்றியை உணருங்க. நீங்க மேம்படுத்த விரும்பக்கூடிய ஒரு கடினமான, பிரச்சனையான அல்லது முறிந்து போன உறவை தேர்ந்தெடுங்க. ஓரிடத்துல அமர்ந்து நீங்க தேர்ந்தெடுத்த நபரை பத்தி நீங்க நன்றுணர்வு கொண்டிருக்கக்கூடிய பத்து விஷயங்களை பட்டியலிடுங்க. கீழ்கண்ட இந்த வழியில அதை எழுதிக்கோங்க. அவருடைய பெயர், அவருக்கு நீங்க எதுக்காக நன்றி உணர்வோடு இருக்கிறீங்க அப்படிங்கிறத. இன்னைக்கு இரவு நீங்க தூங்குறதுக்கு போறதுக்கு முன்னாடி உங்களுடைய மாயாஜால கல்ல ஒரு கையில வச்சுக்கிட்டு இன்னைக்கு நடந்த மிக சிறந்த விஷயத்துக்காக நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை சொல்லுங்க. வாழ்க வளமுடன்.